நீங்கள் தொடவே முடியாத 3 கடவுள் சிலைகள், அதை மீறி தொட்டிங்கன்னா உங்களுக்கு மரணம் நிச்சயம். மூணாவது பார்த்தீங்கன்னா அத்திவரதர் சிலை. இந்த சிலையை 40 வருஷமா தண்ணிக்குள்ள தான் வச்சிருப்பாங்க. 40 வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை மட்டும் தான் வெளியில் எடுப்பாங்க. ஒரு 48 நாள் வெளியில அங்கே வச்சிருப்பாங்க. இந்த சிலையை பிரம்மர் வழிபட்டு இருந்தார். அப்படி ஒரு தடவை வழிபடும் போது நெருப்பு தெரியாம அந்த சிலை மேலே பட்டிருக்கும். ஸோ அந்த தோஷம் போகணுங்காக அந்த சிலையை கொண்டு போய் ஒரு 40 நாள் தண்ணியில் மூழ்க வைப்பார். ஸோ அந்த புஷ்கர் குளத்தில் ஒரு 40 நாள் வச்சிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் தான் வெளியில் எடுப்பார். அதே பழக்கம் இப்போ மாறி பார்த்தீங்கன்னா 40 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த சிலையை வெளியில எடுக்கிறாங்க. ஒரு 48 நாள் அந்த கோயிலுக்குள்ளே வச்சிருப்பாங்க. ஸோ திரும்பி 48வது நாள் அந்த சிலை கொண்டு போய் தண்ணிக்குள்ள மூழ்க வச்சிருவாங்க. ஸோ 40 நாள் கழிச்சு தான் அந்த சிலை வெளியே எடுப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ராமானுஜரோட சிலை. இது சிலையே கிடையாது, ராமானுஜரோட உண்மையான உடல், அதாவது பதப்படுத்தப்பட்ட உடல். ஸ்ரீரங்கம் கோயிலில் பார்த்தீங்கன்னா இப்போ ராமானுஜருக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு உருவ சிலை செஞ்சிருப்பாங்க. ராமானுஜர் இறந்த பிறகு அவரோட உடலை எடுத்துக்கிட்டு கோயிலை சுற்றி வராங்க. கோயில் சுற்றிட்டு உடலை அடக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறாங்க. அப்படி எடுத்துட்டு போகும்போது இது ரொம்ப தூய்மையான உடல், ஸோ இந்த உடலை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி ஊர் மக்களால் பேசப்பட்டு அந்த உடலை கொண்டு போய் பதப்படுத்தி அப்படியே ஒரு சிலை மாதிரி செஞ்சு ஸோ ஸ்ரீரங்கம் கோயிலில் வச்சிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பர் சிலை. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மர்மமான சிலை இந்த சிலை தான். காரணம், இந்த சிலை விஷ்ணுவே செஞ்சு அவரே வழிபட்டிருக்காரு. இந்த சிலை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட துவாரக நகரம் பார்த்தீங்களா, அந்த நகரத்தில் வச்சு வழிபட்டுட்டு வந்த சிலை. ஸோ அந்த உலகம் அழிஞ்ச பிறகு சிவனும் பார்வதியும் சொன்ன பிறகு தான் பரசுராமர் துவாரகையில் பயன்படுத்தப்பட்ட சிலையை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் வழிபடுற குருவாயூரப்பர் சிலை விஷ்ணுவால் செய்யப்பட்டு பரசுராமர் கொண்டு வரப்பட்டு சிவன் சொன்ன இடத்துல வைக்கப்பட்ட ஒரு சிலை தான்.